My V3யில் இணைவதற்கு கடன் கொடுத்த பெண்
இவங்க வந்து கரெக்டாக அந்த 1 லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து மையூ 3ல சேருங்கன்னு சொன்னது. அந்த மையூ 3ல சேர்றதுக்குள்ளேயே வந்து இந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வந்து சொல்லவும் அவங்க சேராம அந்த காசு இல்லை, நீ என்ன பண்ணு, எனக்கிட்ட இருக்க நகையை கொண்டே அடகு வச்சாது உடனடியாக பணம் கட்டுன்னு சொல்லி அவங்க ரொம்ப நிர்பந்தப்படுத்தி இருக்கிறாங்க.
வட்டி கட்டினாலும் வீட்டை பூட்டி அடாவடியும் செய்துள்ளனர்.
அவங்க வீட்டை பூட்டுறது, அடிக்கிறது, கடையில் வேலை செய்ய விடாம, தையல் தொழிலாளி அவங்க.
கோவை காவல் ஆணையரிடம் புகாரும் அளித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கோவை மாவட்டம் காந்தி மாநகர் பகுதியில் வசித்து வருபவர் தையல் தொழிலாளியான சுசீலா. இவரிடம் வீட்டின் அருகில் வசிக்கும் சுகன்யா என்ற பெண் My V3 ஆப்பில் இணைந்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.
பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து மையூ 3 அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பில் வந்து சேர சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து இவங்களை நிர்பந்திச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட பணம் இல்லாத காரணத்தினால அவங்களே கடன் கொடுத்து இதில் வந்து சேர சொல்லி இவங்களை சொல்லியிருக்காங்க.
அதற்கு தங்களிடம் பணம் இல்லை என்று சுசீலா கூறவே வட்டிக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உள்ளார் சுகன்யா. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு My V3 நிறுவனத்தில் நிலவிய பிரச்சனைகள் காரணமாகவே சுசீலா அதில் இணையாமல் தனது மகளின் திருமணத்திற்காக அந்த பணத்தை செலவு செய்துள்ளார். மேலும் தொடர்ந்து வட்டி செலுத்தி வந்த நிலையில் சுசீலா இருக்கும் வீட்டின் பத்திரத்தை கேட்டு சுகன்யா மிரட்டியுள்ளார். வீட்டை போகியத்திற்கு கொடுத்து முழு பணத்தையும் தர வேண்டும் என்று வற்புறுத்தியதாகவும் தெரிகிறது.
வட்டிக்கு பணம் கொடுத்த நபர்கள் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ டெய்லி வந்து டார்ச்சர் பண்ணிட்டு கடையில தைக்க விடாம, ஒன்று வீட்டை விற்று கொடு, இல்லைன்னா வீட்டு பத்திரத்தை கொடு, இல்லைன்னா வீட்டை அடமானம் வச்சு கொடு, எங்களுக்கு உடனடியாக பணத்தை ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து இவங்களுக்கு டார்ச்சரு. கடந்த 10 நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டை வந்து பூட்டிட்டாங்க.
இந்த நிலையில்தான் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு சுசீலா வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்ற நிலையில் சுகன்யா மேலும் ஒரு பூட்டை கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இது குறித்து கோவை சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் சுசீலா புகாரளித்த நிலையில் கடன் கொடுத்த சுகன்யாவிற்கே போலீசார் ஆதரவாக செயல்படுவதாகவும்
நீதி கேட்டு போய் புகார் அளிச்சவங்கள்ட்ட வந்து அவங்க போனை பிடுங்கி வைக்கிறது, நீ ஆட்டி பேசாத உட்காரு வா போன்னு சொல்லி ஒருமையில பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. பெட்டிஷனையும் தொலைச்சிட்டு சிஎஸ்ஆரும் பதிவு பண்ணாம அவங்க கேட்கிற நீதியும் ஒண்ணுமே பண்ணாம இவங்களை குற்றவாளி மாதிரி அந்த கந்துக்கு பணம் கொடுத்தவங்கள வட்டிக்கு கொடுத்தவங்களுக்கு ஆதரவாக இவங்கள்ட்ட நீ எப்ப பணத்தை திருப்பி தர, மரியாதையா பணத்தை திருப்பி கொடுத்துரு, நீ வாங்கின பணத்தை திருப்பி தர வேணாமான்னு சொல்லிட்டு அணுகிற முறைங்கிறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது.
இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகத்தின் கோவை மாவட்ட பொறுப்பாளர் பிலோமினா பாதிக்கப்பட்ட சுசீலாவுடன் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இது குறித்து அவர்கள் பேசிய பேட்டி தற்பொழுது இணையத்தில் வைரலாகியும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பிலோமினா, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகத்துடைய கோவை மாவட்ட பொறுப்பாளர். அதாவது சுசீலான்னு சொல்கிறவங்க வந்து கோவை கோயம்புத்தூர் பீளமேடு பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி மாநகரில் குடியிருக்கிறாங்க. தையல் தொழிலாளி. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து MyV3 அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பில் வந்து சேர சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து இவங்கள நிர்பந்திச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட பணம் இல்லாத காரணத்தினால அவங்களே கடன் கொடுத்து இதில் வந்து சேர சொல்லி இவங்கள சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பணம் கொடுத்து, பணம் நானே கொடுத்துட்றேன், நானே எனக்கே வட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இவங்க சரின்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து இவங்களால திருப்பி கொடுக்க முடியல. அதுவும் வந்து நான் உங்களுக்கு இத்தனை நாளில் தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனாக்கா இவங்களால வந்து திருப்பி தரவும் முடியல. அது வந்து அந்த அந்த டைமில் கரெக்டாக அந்த MyV3 வந்து பிரச்சனையானதுனால இவங்க அதில் சேர்றதுக்கு இஷ்டம் இல்லை. அந்த காசை வந்து இவங்க வேறு செலவுக்கு, பொண்ணுக்கு திருமணம் அந்த டைமில் வந்ததுனால பொண்ணுக்கு திருமணம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த கடன் கொடுத்தவங்க 2 மாதம் வரைக்கும் கூட அதை வந்து வட்டி கட்டிட்டு தான் இருந்தாங்க. இவங்க மாதம் மாதம் 4000 4000 வட்டியும் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ அந்த திருமணம் நடந்ததுனால இந்த ஒரு 2 மாதம் மட்டும் வட்டியும் கொடுக்க முடியல. வட்டிக்கு பணம் கொடுத்த நபர்கள் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ டெய்லி வந்து டார்ச்சர் பண்ணிட்டு கடையில் தைக்க விடாமல், ஒன்று வீட்டை விற்று கொடு, இல்லைனா வீட்டு பத்திரத்தை கொடு, இல்லைனா வீட்டை அடமானம் வச்சு கொடு, எங்களுக்கு உடனடியாக பணத்தை ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து இவங்களுக்கு டார்ச்சரு. கடந்த 10 நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டை வந்து பூட்டிட்டாங்க. இவங்க குடியிருக்க வீட்டை வந்து பூட்டு போட்டு பூட்டிட்டு எனக்கு உடனடியாக பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு நின்றுட்டாங்க. இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்களும் அவங்களோட போய் துணையாக இருந்து சரவணம்பட்டி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். 3ஆம் தேதி புகார் கொடுத்தோம். ஆனால் புகார் கொடுத்து எந்த வித இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. தொடர்ந்து நாங்கள் டெய்லி போய் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் தேதி அன்னைக்கு போனப்போ அந்த பெட்டிஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பெட்டிஷன் கேட்டாக்கா இல்லை, நீங்கள் கொடுத்துருந்தா இந்த ரெக்கார்டில் இருக்கும், ஆனால் பெட்டிஷனே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அது ஒரு பெண்கள் அமைப்புலேருந்து நாங்களும் கூட போயிருக்கிறோம் அப்படிங்கிறத கூட இல்லாமல் ஒரு சாமானிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு உண்மையான நீதிங்கிறது வந்து அந்த காவல் நிலையத்தில் இல்லைங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. பெட்டிஷனையும் காணாங்கிறாங்க. அதே போல் ஒரு நாள் நான் வராமல் இல்லை நீங்கள் மட்டும் போங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி தனியாக அனுப்பணும். அங்கே இருக்கக்கூடிய காவலர் ஒருத்தர் வந்து மிக மோசமான முறையில் வந்து அவங்கள்ட்ட நடந்துக்கிட்டார். ஃபோனை பிடுங்கிறது, ஒரு குற்றவாளிகள்கிட்ட வந்து எப்படி டீல் பண்ணுவாங்களோ அவங்கள்ட்ட கூட நம்ம அப்படி வந்து அணுகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நீதி கேட்டு போய் புகார் அளித்தவங்கள்ட்ட வந்து அவங்க ஃபோனை பிடுங்கி வைக்கிறது, நீ ஆட்டி பேசாத உட்காரு வா போன்னு சொல்லி ஒருமையில் பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. பெட்டிஷனையும் தொலைச்சிட்டு சிஎஸ்ஆரும் பதிவு பண்ணாமல் அவங்க கேட்குற நீதியும் ஒன்றுமே பண்ணாமல் இவங்கள குற்றவாளி மாதிரி அந்த கந்துக்கு பணம் கொடுத்தவங்கள வட்டிக்கு கொடுத்தவங்களுக்கு ஆதரவாக இவங்கள்ட்ட நீ எப்போ பணத்தை திருப்பி தர, மரியாதையாக பணத்தை திருப்பி கொடுத்துரு, நீ வாங்கின பணத்தை திருப்பி தர வேணாமான்னு சொல்லிட்டு அணுகிற முறைங்கிறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அதனால வந்து இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து புகார் கொடுத்துருக்குறோம். அவர் உடனடியாக கமிஷனர் என்ன சொன்னாருன்னா, ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடியே சொன்னார், உடனடியாக அந்த வீட்டை திறந்து விட சொல்லுங்க, நானே விசாரிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அவங்க சொல்லியும் கூட உடனடியாக அந்த வீட்டை வந்து திறக்கலை.
கொடுத்தாரு அவருடைய பேரு?
அவங்க பேர் வந்து சுகன்யான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. அது வந்து இந்த MyV3 அப்படிங்கிறதுல வந்து ஏஜென்ட்டு. அடுத்து வந்து மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் வச்சு அதுக்கு வந்து தலைவராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்தாக்கா இவ்வளோ ரூபாய் கமிஷன்.
காவல் நிலையத்தில் வந்து
அப்போ அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நடவடிக்கைங்கிறது வேணும். இன்னைக்கு இப்படி பண்ணவங்க நாளைக்கு வேற ஏதாவது கூட பண்ணுவாங்க. காவல்துறை ஒன்றும் பண்ணலைங்கிற தைரியத்தில் என்ன வேணால் செய்வாங்க.
ஓகே.